வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அந்த க்ரௌட்ல பேச முடியாது, அதனால தான் இங்க ஃப்ரீயா உங்களுக்கு கொடுக்கலாம் தான் இங்க வர சொன்னது. சாப்பிட்டீங்களா எல்லாம்? கேளுங்க, என்ன கேள்வி?
மேடம், இந்த 2026 சட்டசபை தேர்தலில் தேமுதிக நிலைப்பாடு, யாரோட கூட்டணி?
இப்போ வந்து நாமக்கல் மாவட்டத்துக்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்து நான் வந்திருக்கேன். எதற்காக வந்திருக்கேன்னா, கட்சியினுடைய கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நேற்று ஈவினிங் நடந்தது. நீங்கள் எல்லாரும் அங்கே இருந்தீங்க, அதுக்காக இங்கே வந்திருக்கிறேன். இப்போ உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதில் உண்மையில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் கேட்குறீங்க 2026 தேமுதிகவின் நிலைப்பாடு என்ன என்று. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கட்சியினுடைய வளர்ச்சியை மட்டுமே இப்போ நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஜனவரி 9ஆம் தேதி கடலூர் மாவட்டத்தில் நாங்கள் ஒரு மாபெரும் மாநாடு நடத்த இருக்கிறோம். அப்பொழுது உறுதியாக தேமுதிக யாருடன் கூட்டணி அமைத்திருக்கிறது, எத்தனை தொகுதி, யார் வேட்பாளர் என்பதெல்லாம் உங்களுக்கு அறிவிப்போம். அதுக்கு முன்னாடி 234 தொகுதிக்கும் தொகுதி பொறுப்பாளர்களை அறிவித்து அதற்கான பணிகளை அடுத்த வாரத்தில் தொடங்க இருக்கிறோம். அதற்கப்புறம் சுற்று பிரயாணம் தமிழ்நாடு முழுக்க விஜய பிரபாகர் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம், நேரடியாக எங்கள் தொண்டர்களையும் மக்களையும் சந்திக்கின்ற ஒரு ப்ரோக்ராம் இருக்குங்க. அதற்கு பிறகுதாங்க அந்த கூட்டணியை பற்றி நாங்கள் சொல்லணும். அடுத்தது,
மேம், இந்த அரக்கோணத்துல இளம்பெண் ஒருவர் வந்து திமுக நிர்வாகி வந்து இரையாக்குறாங்க.
ஆமாம், பார்த்தேங்க.
எப்படி மேம் பாக்குறீங்க?
பாலியல் வன்கொடுமை மிக மோசமாக போயிட்டு இருக்குங்க. இப்போதான் பொள்ளாச்சி வழக்கில் ஒரு மிகப்பெரிய தீர்ப்பை வந்து நமது நீதி அரசர்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் தலை வணங்குறேன். பெண்களை இன்னைக்கு வந்து தவறாக பயன்படுத்துகிற நிலை நிச்சயம் மாறணும். தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் இது இருக்குது. அதுக்கு மிக முக்கிய காரணம் மது, கஞ்சா, இதுதான். வேலை இல்லை. ஸோ வெட்டியாக டைம் பாஸ் பண்ண தெரியாத இளைஞர்கள் இந்த மாதிரி போய் தவறான பாதையில் போகக்கூடிய ஒரு நிலைமை இருக்குங்க. அதனால் இன்னைக்கு திமுகவை சேர்ந்த ஒருவரை பற்றி ஒரு செய்தி வந்திருக்கு. அவரை வந்து கட்சி பதவியிலிருந்து நீக்கியிருக்காங்க. இது மட்டும் பத்தாதுங்க, கடுமையான தண்டனை வழங்கும் போதுதான், எப்படி இப்போ வந்து பொள்ளாச்சி வழக்கில் ஆயுள் தண்டனை எப்படி கொடுத்துருக்காங்களோ அது போல இந்த மாதிரி தவறுகள் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் கடுமையான தண்டனை வழங்கும் போதுதான் இதற்கு நிரந்தரமாக தீர்வு காண முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே ஒட்டுமொத்த பெண்களின் சார்பாக இது போன்ற செயல்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
அந்த வழக்கில் அவருக்கு முன்ஜாமீன் கிடைச்சிருச்சு, காவல்துறை கைது பண்றதுக்கு. ஏன்னா இது பாலியல் வழக்கு ஒரு தொடர்பு. இது எப்படி பாக்குறீங்க? ஆக்சுவலாக வந்து அரசாங்கம் அவரை கைது பண்ணியிருந்தா அவருக்கு பெயில் கிடைச்சிருக்காது. கையில் முன்னே பெயில் எடுத்துட்டாரு. இது மாதிரி குற்றவாளிகள் தப்பிக்கிறதுக்கோ இல்லை சாட்சிகள் அழிக்கிறதுக்கோ வழி
நான் என்ன சொல்றேன், இப்போ வேணா பெயில் வாங்கி வெளியே போகலாங்க, ரொம்ப நாள் திருட வெளியே வாழ முடியாது. கேப்டன் எப்பயும் சொல்ற மாதிரி உப்பு தின்னா தண்ணி குடிச்சு தான் ஆகணும். தவறு செய்தவர்கள் நிச்சயமாக அந்த தண்டனையை கட்டாயம் இப்போ இல்லைனாலும் இன்னொரு 6 மாசத்துக்குள்ள கட்டாயம் கிடைக்குங்கள். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு அவங்க வந்து ஆளுங்கட்சி சப்போர்ட் அவங்களுக்கு இருக்குதுன்னு ஜாமீன் வாங்கலாம். ஆனால் நிச்சயமாக தவறு செய்தவர்களுக்கு உரிய தண்டனை கட்டாயம் கிடைக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்ப நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து முதலமைச்சர் வந்து பங்கேற்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க? 4 வருஷமா
நேற்றே நான் அதை பற்றி நான் பேசினேன். கடந்த 5 வருஷமா வந்து நிதி ஆயோக் கூட்டம் டெல்லியில் நடந்துகிட்டு இருக்கு. முதல் முறை அவங்க மினிஸ்டர் அனுப்புனாங்க. செகண்ட் டைம் அவங்களுக்கு அனுப்புனாலும் அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அவங்க கொடுக்கல. கடந்த முறை அவர் ஒரு வாட்டி ஃபாரின் போயிட்டாருன்னு விளக்கம் சொல்கிறாங்க திமுகவில். பட் இந்த முறை அவரே நேரடியாக செல்ல இருக்கிறார். அதுக்கு கேட்டால் 2261 கோடி கல்வி நிதி கவர்மெண்ட்லேருந்து வரணும், மத்திய அரசுலேருந்து, அதை பெறுவதற்கு போகிறோம் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு மத்திய அரசிடம் கேட்டு பெற்று தமிழகத்துக்கு வர வேண்டிய நிதியை பெற்று வருகிறாரா, இல்லை தன்னுடைய சுய லாபத்திற்காக தன்னுடைய கட்சியின் லாபத்துக்காக செல்கிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
டாஸ்மாக்ல வந்து இந்த இடி ரைடு நடந்துட்டு இருக்கு.
ஆமாங்க,
இந்த சமயத்துல வந்து அந்த டாஸ்மாக்ல இருக்க நிதியை பயன்படுத்தி படத்திற்கு வந்து முதலீடு செய்யறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு போயிருக்கு.
இல்லை அதனால தான் ரெய்டு போயிட்டு இருக்குங்க.
எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டில் இன்னைக்கு எவ்வளோ பேர் வீட்டில் ரெய்டு, எல்லாருமே சென்னையில் இல்லை வெளியூர்களுக்கு சென்று விட்டார்கள்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு சம்மன் வழங்கப்பட்டிருக்கிறது ஆகாஷ் அப்படிங்கிறவருக்கு. அவர் தான் 3-4 படம் எடுக்கிறதா அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு. யாரெல்லாம் ஹீரோஸ்க்கு அட்வான்ஸ் கொடுத்தாரோ அவங்களையும் இன்னைக்கு விசாரிக்கிற ஒரு நிலைமை இடி ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால தான் சொல்கிறாங்க, மக்கள் பணத்தை ஊழல் செய்து அதன் மூலம் யாரும் இங்கே தப்பிச்சிட முடியாதுங்க. அதனால நிச்சயமாக தவறு செய்பவர்கள் தண்டனைக்கு உரியவர்களாக நிச்சயம் வருவார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அது யாராக இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் தவறு செய்தால் தண்டனை அனுபவித்து தான் தீரணும். சரிங்களா? ஓகே, thank you. நன்றி நன்றி நன்றி.
அப்படியே வந்துருங்க, அப்படியே வெளியே. அப்படியே.